Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா REASONING PYQ SERIESல கிளாஸ் பதினாலு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம இதுல பதிமூணு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா REASONING PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்க, இன்னைக்கான ஐந்து கேள்விகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து இருக்கும். ஸோ தெளிவா எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரே நேரத்தில் இரு பகடைகள் உருட்டப்படுகின்றன. பகடையின் இரண்டு முகங்களிலும் ஒரே எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? சோ பாருங்க, இது பாத்தீங்கன்னா டைஸ் அப்படிங்கிற அந்த டாபிக் தான். இது ப்ராபபிலிட்டியில வரக்கூடியது. சோ பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு பகடையை உருட்டுறாங்களாம். ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும்? ஒரு பகடையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு பக்கங்கள் இருக்கும் இல்லையா? ஒண்ணுல இருந்து ஆறு பக்கங்கள், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஆறு பக்கங்கள் கிடைக்கும். அதோட மொத்த அந்த வாய்ப்பு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஆறு பவர் என் அப்படிங்கிறது தான் மொத்த வாய்ப்பு கண்டுபிடிக்கிறது. சோ என் அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணும் அப்படின்னா பகடைகளோட எண்ணிக்கை, அப்படி இல்லை அப்படின்னா எத்தனை டைம் உருட்டுறாங்களோ அதோட எண்ணிக்கை. சோ இந்த இடத்துல ரெண்டு பகடைன்னு சொன்னதால எண்ணுக்கு பதிலா ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு அப்படிங்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்த அந்த வாய்ப்புகளின் எண்ணிக்கை. ஓகேவா? சோ இத்தனை வாய்ப்புகள் அதுல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த இடத்துல கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, பகடையின் இரண்டு முகங்களிலும் ஒரே எண் இருக்கு. அதாவது இப்போ ஒண்ணு கமா ஃபர்ஸ்ட் அந்த பகடை விழும்போது எப்படி விழும்னா ஒண்ணு கமா ஒண்ணு, ஒண்ணு கமா ரெண்டு, அதே மாதிரி ரெண்டு கமா ஒண்ணு இந்த மாதிரி போகும். ஓகேங்களா? சோ முதல்ல இருக்க அந்த வேல்யூ மொத பகடையோடது, ரெண்டாவதுல இருக்க இந்த வேல்யூ ரெண்டாவது பகடையோடது. இந்த மாதிரி மொத்தமா முப்பத்தாறு வாய்ப்புகள் இருக்கு. கேள்வி என்ன, ஒரே எண்ணாக இருக்கு. அதாவது இதுல ஒண்ணு விழுந்தா இதுலயும் ஒண்ணு, இதுல ரெண்டு விழுந்தா இதுலயும் ரெண்டு, இதுல மூணு விழுந்தா இதுலயும் மூணு, இதுல நாலு விழுந்தா இதுலயும் நாலு, இதுல அஞ்சு விழுந்தா அஞ்சு, ஆறு விழுந்தா ஆறு, அவ்வளவுதான் இல்லையா? ஏன்னா ஆறு பக்கங்கள் தான் இருக்கு. அப்போ மொத்தமா இத்தனை வாய்ப்புகள் தான் இருக்கு அவங்க கேட்டிருக்க கேள்விக்கு. எத்தனை வாய்ப்புகள் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வாய்ப்புகள் இருக்கு. சோ அவங்க கேட்ட கேள்விக்கான வாய்ப்புகள் டிவைடட் பை மொத்த வாய்ப்புகள் சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ணீங்கன்னா போதும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஒன்னு பை ஆறு ஆப்ஷன் சி. ரொம்ப ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலுமே அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான வாய்ப்புகள் மேல மொத்த வாய்ப்புகள் டிவைடட் பைக்கு கீழே சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா பித்தகோரியன் தியரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா பித்தாகரஸ் தியரம் மாதிரியே தான். ஓகேங்களா? அதுவே தான். இந்த இடத்துல இந்த மாதிரி ட்ரிப்ளெட்டா கொடுத்துருப்பாங்க. ட்ரிப்ளெட் அப்படின்னா பிராக்கெட்குள்ள மூணு மூணு நம்பர்ஸ் வந்து கமா போட்டு போட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் ட்ரிப்ளெட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்படி வந்து எது வந்து பித்தகோரியன் அந்த இதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பிராக்கெட்குள்ள இப்ப ஏபிசின்னு இருக்கு அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னா ஒண்ணு ஏதோ ஒரு நம்பர் பெருசா இருக்கும். ஓகேங்களா? ஒரு நம்பர் பெருசா இருக்கும், ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அதை விட சின்னதா இருக்கும். பாருங்க, இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எது பெருசா இருக்கு பாருங்க. எல்லாத்துலயுமே கடைசி நம்பர் தான் முன்னாடி இருக்க ரெண்டு நம்பரை விட பெருசா இருக்கா. அப்ப என்ன பண்ணணும், முன்னாடி இருக்க ரெண்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணி கூட்டினீங்க அப்படின்னா மூணாவதா இருக்க நம்பர் ஸ்கொயர் பண்ணா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். எப்படி வந்து பித்தா பித்தாகரஸ் தியரம் எதுக்கு போடுவோம், செங்கோண முக்கோணத்துக்கு போடுவோம் இல்லையா? இப்ப ஏ பி சி அப்படின்னா கர்ணம் கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு அடிப்பக்கம் square plus opposite side square இல்லையா? இதுதான் இல்லையா? சேம் அதே தான். இங்க பிராக்கெட்குள்ள இருக்க நம்பர்ஸுக்கு நம்ம போடுறோம், அவ்வளவுதான். ஓகேவா? சேம் அதே மாதிரி இப்ப பாருங்க, இப்ப ஆப்ஷன் ஏ எடுத்துக்கோங்க. இருபது ஸ்கொயர் பிளஸ் இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தொன்பது ஸ்கொயர். இப்ப இருபது ஸ்கொயர் வேல்யூ என்ன, நானூறு. இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் நானூத்தி எண்பத்தி நாலு, இருபத்தொன்பது ஸ்கொயர் எட்நூத்தி நாற்பத்தி ஒண்ணு. இது ரெண்டையும் கூட்டினா எட்நூத்தி நாப் எட்நூத்தி எண்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஸோ இதுவும் இதுவும் not equal to. அப்ப ஆப்ஷன் ஏ வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்படிதான் நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அவங்க எந்த பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப அடுத்த ஆப்ஷன் பி எடுங்க. பி எடுத்தீங்கன்னா என்ன வரும், இருபது ஸ்கொயர் பிளஸ் இருபத்தொன்னு ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தெட்டு ஸ்கொயர்னு வரும். ஸோ இது நானூறு, இது நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ வராது. ஓகேங்களா? ஸோ இதுவும் ஆப்ஷனா வராது. ஸோ உங்களுக்கு எதுல ஆன்சர் வந்து வரும் அப்படின்னா ஆப்ஷன் சில மட்டும்தான் வரும். மீதி ரெண்டை செக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் இருபத்தெட்டு ஸ்கொயர்னு என்னன்னு செக் பண்ணுங்க, ஆப்ஷன் டியும் செக் பண்ணுங்க வருதா இல்லையான்னு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன வருதுன்னு பாருங்க, இருபது ஸ்கொயர். ஆப்ஷன் சி பாருங்க, இருபது ஸ்கொயர் பிளஸ் இருபத்தொன்னு ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்பது ஸ்கொயர். கரெக்டா? ஸோ இருபது ஸ்கொயர் நானூறு, இருபத்தொன்னு ஸ்கொயர் நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, இருபத்தொன்பது ஸ்கொயர் எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னு. இதை கூட்டினா எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னு. ஸோ இது ரெண்டும் சேமா வர்றதால இது பித்தகரியன் தியரத்துல அந்த ட்ரிப்ளெட்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். பட் இந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாருங்க, நீங்கள் ஒரு தெருவில் நடந்து செல்கிறீர்கள். நீவிர் சந்தித்தவர்களில் ஒரு புதிய மனிதனை தேர்ந்தெடுக்கவும். அந்த மனிதரின் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேலண்டர் அந்த டாபிக்ல வரும். ஸோ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நான் நீங்க வந்து ஒரு தெருவுல நடந்து போறீங்க, அங்க நீங்க சந்திச்சவங்கள பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒருத்தவங்கள சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணும்போது சூஸ் பண்ற ஆள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்களோட பர்த்டே ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறவங்களா பார்த்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு வாரத்துல எத்தனை நாள் இருக்கு? ஏழு நாள் இருக்கு. அந்த ஏழு நாள்ல ஒரே ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? சோ அப்போ ஏழு கீழே போடுங்க. எத்தனை வாய்ப்பு இருக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்கு? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, அது மேல. ஓகேங்களா? சோ நிகழ் அதாவது ப்ராபபிலிட்டி மாதிரியே தான் இந்த இடத்துல இதை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேவா? சோ அதாவது எத்தனை அந்த ஞாயிற்றுக்கிழமை எத்தனை இருக்கு, அதே மாதிரி அந்த வேல்யூஸ் மொத்தமா அந்த வாரத்துல எத்தனை நாட்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையான வா ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மேல ஒரு வாரத்துல எத்தனை வா நாட்கள் இருக்கோ அதுக்கான வேல்யூ கீழே. ஸோ இதுதான் ஆன்சர். சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா சிம்பிளிஃபை பண்ணுங்க, இல்லைன்னா ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்படியே நீங்க எடுத்து எழுதிக்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஒன்னு பை ஏழு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த தொடரோட அடுத்த உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு இடையில முன்னாடி இருக்கு இல்லையா, சோ முன்னாடி இருக்க அந்த வேல்யூஸ்க்கு என்ன ரிலேஷன் அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். பாருங்க, பத்து, பதினேழு, இருபத்தாறு, முப்பத்தேழு, ஐம்பது. சோ அடுத்த வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, இது ரெண்டுக்கான வித்தியாசம் என்ன? ரெண்டுல இருந்து மூணை கூட்டினா அஞ்சு, அஞ்சுல கூட அஞ்சை கூட்டினா பத்து, பத்து கூட ஏழை கூட்டினா ஏ பதினேழு, பதினேழு கூட ஒன்பதை கூட்டினா இருபத்தாறு, இருபத்தாறு கூட பதினொன்னு கூட்டினா முப்பத்தேழு, முப்பத்தேழு கூட பதிமூணு கூட்டினா ஐம்பது. புரியுதுங்களா? மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு. அப்ப என்ன எடுத்திருக்காங்க? எல்லாமே ஆட் நம்பரா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அதாவது ஒற்றைப்படை எண்களா கூட்டியிருக்காங்க. அப்ப இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஒற்றைப்படை எண் என்ன? பதினஞ்சு. சோ இது கூட கூட்டினா அறுபத்தி அஞ்சு. சோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? இந்த இடத்துல ஒன்பது வந்திருக்கிறதால இந்த இதை நான் ஆட் நம்பர் அப்படின்னு சொன்னேன். ஒருவேளை ஒன்பது இல்லாம பிளஸ் பதினொன்னுன்னு போட்டிருந்தது அப்படின்னா பிரைம் நம்பர்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ பகா என்ன வே கூட்டணுமா இல்ல ஆட் நம்பர், அதாவது ஒற்றைப்படை என்ன கூட்டணுமா அப்படிங்கறத தெளிவா கவனிச்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சோ கடைசி கொஸ்டின் பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் ரொட்டி வெண்ணெய் என்றும், வெண்ணெய் பால் என்றும், பால் சட்டை என்றும், சட்டை காலணி என்றும், காலணி சைக்கிள் என்றும், சைக்கிள் கடிகாரம் என்றும், கடிகாரம் விமானம் என்றும், விமானம் கப்பல் என்றும் அழைக்கப்படுகிறது. பின்வருபவைகளுள் அந்த மொழியில் நேரத்தை குறிப்பது எது? ஓகேங்களா? சோ இந்த கொஸ்டினை படிக்கிற நேரம் கூட ஆகாது இதுக்கான ஆப்ஷனை சூஸ் பண்றது. ஓகேங்களா? ஆன்சரை சூஸ் பண்றது அப்படிங்கிறது இப்ப நான் படிச்சேன் இல்லையா, அந்த டைமிங் கூட ஆகாது. பாருங்க, என்ன கடைசியா இங்க என்ன வேணா கொடுத்துருக்கட்டும், கடைசியா என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பின் வருபவைகளுள் நேரத்தை குறிப்பது எது? நேரத்தை நார்மலா குறிக்கிறது என்ன? ஜென்ரலான ஆன்சர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இந்த கொஸ்டினுக்கு கடைசியா அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கு ஜென்ரலா ஆன்சர் எடுங்க. சோ கடிகாரம் தான் நேரத்தை குறிக்கும். ஆனா இங்க கை கடிகாரம்னு கொடுத்துருக்கா, சோ ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்ப கை கடிகாரத்தை தான் மென்ஷன் பண்ணுது. கரெக்டா? சோ கை கடிகாரம் நேரத்தை குறிக்கும். அதனால இதுதான் ஆன்சரா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அந்த மொழியில இதுக்கு வேற ஒன்னா மேப் பண்ணியிருக்காங்க இல்லையா? சோ அந்த மேப் பண்ணதுதான் ஆன்சர். என்ன மேப் பண்ணிருக்காங்க பாருங்க, எப்படி கொடுத்திருப்பாங்க அப்படின்னா கடிகாரம் இதுவா சொல்றாங்க அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இங்க பாருங்க, கை கடிகாரம் விமானம் என்றும். அப்ப இதுக்கு எதை மேப் பண்ணிருக்காங்க? விமானத்தை மேப் பண்ணிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி விமானம். புரியுதுங்களா? சோ என்ன வேணா அவங்க மேல கொடுத்துருக்கட்டும், நீங்க படிச்சாலும் சரி படிக்காம ஸ்ட்ரெயிட்டா இங்க கடைசியா இருக்கிறத படிச்சாலும் சரி, இந்த கொஸ்டினுக்கு ஜென்ரலா என்ன ஆன்சர்னு பாருங்க.
அந்த ஆன்சருக்கு அந்த மொழியில எதுவா மாத்திருக்காங்கன்னு பாருங்க. அந்த மாத்துனது தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சுது. கண்டிப்பா உங்களுக்கு ஐந்து கேள்விகளும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா நோட்ல நோட் பண்ணி எழுதுங்க. ஓகேவா? ஸோ எந்த எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.